வாங்க என்ன காலிப்ளாரா இந்தாங்க நாலு கிலோ வாங்கி கொடுத்துருக்கீங்களா உங்க சம்பள காசுல ரெண்டு கிலோ உங்களுக்கு ரெண்டு கிலோ உங்க தங்க வாங்கிருக்கு அவனாவது பெத்த பிள்ளையான வெறிஞ்சோராவது போடுவேன் நீங்க மாமியாரோட பிள்ளை காலிஃபிளர்ல கைய வச்சிக்க சோறு கூட போன உட்கார வச்சுடு மாமி இருக்காங்களே இப்ப கக்காம இருக்க நல்லா எல்லாத்தையும் கக்கி பேசாம கையில நல்லா நெஞ்சு கேத்து கட்டு அப்படி குத்த வச்சு உட்காருங்க கிச்சன் பக்கம் வரக்கூடாதாமா ஹலோ உழைக்கிற மனுஷன் ஒருத்தனுக்கு இந்த வீட்டுல மரியாதை இருக்கா ஆமா இவர்தான் தான் நல்ல ஜாலியா உட்காந்து சாப்பிடுறான் உங்ககிட்ட ஒரு பெரிய தவுசு உழைப்ப பத்தி பேசுறதுக்கு